அழிக்க வருக்குது என்பதை வந்து நம்ம பதிவுகள் தெளிவாக காண இருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் பழனாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பது தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம் மகர ராசி மகர லகனத்திற்கான படங்களை காணவிருக்கும் இந்த கோதி வர்க்கம் தமிழ் புத்தாண்டின் சிறப்பான வருடம் அப்படின்னு சொல்லலாம் பேர்லதான் குரோதி இருக்கு ஆனா மகரத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு குடும்ப நலன்களை அதிக அளவில் பூர்த்தி செய்து தரக்கூடிய வருடம் மகரம் சிகரத்தை தொடும் மகரம் மகத்தான பலன்களை பரும் மகரம் ஆஹ் ஜொலிக்கும் குன்றிலிட்ட குடத்திலிட்ட விளக்கு போ இல்லாமல் இனிமே குன்றிலிட்ட விளக்காக ஜொலிப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆமா எங்களுக்குதான் இந்த பலன் சொல்றீங்களா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க உண்மை இதை எழுதி வைத்துக் கொள்ளலாம் ஏழை சனியில் பார்வச்சனில இருக்கீங்க நிறைய அல்லல் பட்டுட்டோமா பிரச்சனைகளை நிர்பிடமாகவே தெரிஞ்சு கொண்டிருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டம் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல வந்து இப்ப குரு வரார் அதாவது ஒருத்தருடைய பூர்வ புண்ணிய இடம் தான் வந்து சிறப்பா இருக்கணும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி இருக்கு அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு அந்த கிரகத்தை எந்த கிரகங்கள் பார்க்குது அந்த அதிபதியோட வலிமை என்ன இதெல்லாம் வைத்துதான் பூர்வ புண்ணியத்துடைய சிறப்பை வந்து நம்ம சொல்றோம் அந்த பூர்வ புண்ணிய சிறப்பா இருந்தா தான் உன்னுடைய பா புண்ணியத்துக்கு ஏற்றார்வாறு உன்னுடைய வாழ்க்கையின் தரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் அந்த இடத்துலயே உனது குரு நன்மை செய்யாத கிரகம் அந்த இடத்துக்கு வந்திருக்காரு ஐந்தில் குரு எதிராலும் கிடைக்காது அப்படின்னுவாங்க இந்த காலகட்டம் அவர் வந்து எங்க பாக்குறாரு ஃபர்ஸ்ட் தன்னுடைய சிறப்பு ஐந்தாம் பார்வையால் ஒன்பது என்ற பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு அப்புறம் லாபத்தை பாக்குறேன் அப்புறம் ஒன்ன பாக்குறேன் அப்புறம் நம்ம மூணுல யார் இருக்கிறாரு அசுரன் நம்முடைய அகாயசூரன் பிரம்மாண்ட நாயகன் ராகு இருக்கிறார் இப்ப ஒரு செயலை செய்யறீங்க இந்த செயல் வந்து உங்களுக்கு வெற்றி பெறும் அப்படிங்கிறதுக்குலாம் அந்த பாவங்கள் எல்லாம் கட்டி விட ஆனும் முயற்சி செய்யற இடம் அதுக்கு வியூகம் அமைக்கிற இடம் வெற்றியை தர்ற இடம் மூன்று இடமும் ஃபுல்லா ஆக்குபை பண்ணிட்டாங்க அதை வழிநடத்தி செல்லக்கூடியவர்கள் சிறப்பாக அப்படின்னா அப்பா உங்க கொள்கைகள் லட்சியங்கள் எல்லாமே நினைத்தது நினைத்தவாறு நடந்து உங்களுக்கு மன நினைவை கொடுக்கும் தொழில நல்ல முன்னேற்றம் இது வரைக்கும் தொழில வருமானமே இல்லைன்றவங்களுக்கு வருமானம் கையில நான் சிலர காசைன்றவங்க பார்க்கக்கூடியது நல்ல ஒரு தொழில வந்து இறங்கி செய்யக்கூடிய ஒரு நல்ல வலிமை உங்களுக்கே வந்து ஒரு நல்ல ஒரு மன தைரியத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் அவருடைய ஒன்பதாம் பார்வை அவ்வளவு ஒரு பார்வையாக பாக்கிய பார்வை நான் பாக்குறேன் அப்ப பாக்கியங்கள் நிச்சயம் உண்டு குழப்பம் உங்களுடைய பயம் மரண பயம் எல்லாமே நீங்க ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும் எக்ஸாம் வச்சோமே இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆனமா மாணவர்களுக்கு பயமா இருக்கும் அந்த பயம் தேர்ந்து நீங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரக்கூடியவங்க உங்களால் உங்க கல்வி நிறுவனத்துக்கும் ஒரு பெருமை சேர்த்து தரக்கூடிய எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க இவன் கடைசி பெஞ்சு இப்ப பார்த்தா தங்க பதக்கம் வாங்குறானேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் நல்ல பொருளாதார ஒரு வாய் வண்டி வாகன சோர்க்கை சேர்க்கை ஆடம்பர அத்தியாவசிய பொருள் சேர்க்கை அனைத்தும் வந்து சிறப்பாக இருக்கும் அதே போல வயதில் மூத்தவங்களுக்கும் இப்பொழுது நல்ல ஒரு மன தெளிவு உடல் தெளிவு பெண்களுக்கு அவங்க நினைச்ச மாதிரியே எல்லாமே நடக்கும் என்னுடைய அவங்க பரிதாபம் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா இருந்தவங்களை தான் பார்த்து கணவன் மனைவி ஒன்றிணைந்து கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் வரைக்கும் போயிடலாம் போயிட்டு கூட ஒன்று சேர்வது காதல் இனித்து கற்காய்த்தி தித்து பெற்றோரின் ஆசீர்வாதம் எனும் இணைவனின் பெருங்கரணை கிடைக்க பெற்று நல்ல ஒரு தம்பதிகளாக இணைவது இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் ஒரு சிலருக்கு பிரேக்கப்பான காதலும் ஒன்று கூடும் சொல்லலாம் அனைத்தும் மகரம் இப்போ வந்து மகத்தான காலகட்டத்தில் அஹ் அடைந்து கொண்டிருக்கிறது இப்ப என்ன பண்ணோம் முயற்சியை கைவிடாமல் நீங்க வந்து சிறப்பாக செயல்பட போவது சுறுசுறுப்பு சுறுசுறுப்பாக இயங்க வச்சிருவாரு எல்லாமே நீங்களே பண்ணிடுவீங்க அதற்கெல்லாம் உங்களுக்கு அனைத்தும் சுபம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த நாளுக்காக தான் இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரான் இருக்கும் இல்லையா அந்த உங்களுடைய ஆசைகள்லாம் இப்போ வந்து நிறைவேறக்கூடிய இனிமையான தருணம் இந்த ஒரு வருட காலமும் விரைந்து செயலாற்றி உங்கள் வாழ்நாள் முழுவதும் மகத்துவமான பார்வை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் எல்லாமே நலர் பலன்கள் தான் நீங்க வந்து வீழ்பவர்கள் கிடையாது அதாவது எந்த கஷ்டத்தை அஞ்சுபவர்கள் கிடையாது அத நின்று வெச்சு போராடி இந்த காரியத்தை சாதிப்பேன் எப்படி முதல்ல வந்து தண்ணிக்குள்ள இருந்துட்டு திடீர் நேரம் வந்த பிறகு அப்படி எப்படி வெகுண்டு ஏழும் வீறு கொண்டு ஏழும் அந்த மாதிரி மகரம் வீறு கொண்டு ஏழக்கூடிய காலம் இப்பொழுது அப்படின்னு சொல்லலாம் இந்த பலன்கள் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபகுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துதல் திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதாரம் முன்னேற்றத்திற்கா என சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நீங்க அரணிமலை முருகனை வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பழங்களை பெறும் ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானாதிபதி லாபாதிபதி அதனால முருகனுடைய அறுபடை வீடுகளுக்கு சென்று வரும்பொழுது அபரிமிதமான பழங்களை பெறலாம் போலூர் பதிகமும் அச்சை பதிகமும் படித்து கொண்டு பொழுது இன்னும் உங்களுக்கு பல வேகமாக நடைபெறும் சொன்னா சாத்விக பரிகாரமாக ஏழை எளியவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயங்க முயன்ற உதவிகளை தாராளமாக செய்யுங்க மகர ராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பார்வை அடைவதற்கு என் மனமான மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்